வணக்கம். வெங்காயத்தாளும் டின் மீனும் சேர்த்து நல்ல சுவையான வரை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அஞ்சூறு கிராம் வெங்காயத்தாள் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தால் துப்புரவு செய்து இவ்வாறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்க வேணும். டின் மீன் நானூற்றி இருபத்தஞ்சி கிராம் உள்ளது. பெரிய டின் எடுத்திருக்கிறேன். அதில் ரெண்டு துண்டு மீன் இருந்தது. மீன் முள்ளை எடுத்துட்டு இவ்வாறு சின்னதாக செய்து எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் போடுற வீடியோக்களை உடனே பார்க்க விரும்பினால் பெல் பட்டனையும் தொட்டுடவும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொறிப்பட்டு வந்ததும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நன்றாக கிளறி விட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் இப்போ ஓரளவு வதங்கி வந்துட்டது. அதோட சேர்க்கிறதுக்கு மூன்று பெல் உள்ளியும் ஐந்து செத்தல் மிளகாயும் எடுத்து இவ்வாறு சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறி விட்டு வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் இவ்வாறு பொன்னிறமாக வந்ததும் டின் மீனை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா ஃப்ரெஷ்ஷாக மீனை நீங்கள் அவிச்சும் இவ்வாறு நீங்கள் சேர்த்து செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு மேசைக்கரண்டி குழம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறிவிட்டு ரெண்டு நிமிடம் அடுப்பை நல்ல மிதமான சூட்டில் விட்டு பொரிய விடுறேன். அடிக்கடி கிளறி விட்டு பொரிய விட வேணும். ரெண்டு நிமிடத்துக்கு பிறகு சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தால் சேர்த்து நன்றாக கிளறி கொள்கிறேன். இவ்வாறு கிளறி விட்டு மூடி போட்டு மூன்று நிமிடம் அவிய விட வேணும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு அவிய விடவும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். மூன்று நிமிடத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி நன்றாக கிளறி விட்டு திரும்பவும் மூடி போட்டு மூன்று நிமிடம் அவிய விட்டுருக்கிறேன். ஆறு நிமிடத்துக்கு பிறகு அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கிளறி விட்டு நாலு நிமிடம் பொரிய விட வேணும். நன்றாக அடிக்கடி கிளறி விட்டு பொரிய விடவும், இல்லாட்டி அடிப்பிடிக்க பார்க்கும். இப்போ இந்த வரை தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிடம் ஆற விட்ட பிறகு தேவையான அளவு தேசிப்புளி சேர்த்து நன்றாக கிளறி விட்டு பரிமாறலாம். இந்த வரைக்கு மீன் விருப்பமில்லாத நீங்கள் முட்டை சேர்த்தும் வரை செய்யலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.